அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா கடவுள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிறார். ஆனால் கடவுள் எல்லா இடத்துலையும் இருக்கும்போது நம்ம ஏன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ பசு மாடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாட்டில் வந்து பாலை கொம்புலேயோ வேறு இடத்துலையோ வந்து கறக்கிறதே இல்லை, அதோடைய மடியில் இருந்து தான் நம்ம வந்து பாலை கறக்கிறோம். அது மாதிரி கடவுள் வந்து எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருந்தாலும் அந்த கடவுளின் சக்தியை ஒரு இடத்துல வந்து குவிச்சு நம்ம மக்கள் வந்து அருளை பெற வேண்டும், கடவுளுடைய அன்பை பெற வேண்டும், அருளை பெற வேண்டும், தனக்கு தேவையானவற்றை பெற வேண்டும் என்ற காரணத்தால் கோயிலில் வந்து உற்பத்தி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அந்த கோயில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கோயிலில் ரெண்டு விஷயங்கள் முக்கியமாக வச்சுருப்பாங்க, கல், செம்பு. நம்முடைய முன்னோர்கள் வந்து கல்லையும் செம்பையும் வழிபட்டார்கள். ஸோ இது வந்து ஒரு மூட நம்பிக்கையான பழக்கம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாது. அவங்க வந்து கல்லையும் செம்பையும் வழிபட்டது வந்து அதற்குள்ளே இருக்கக்கூடிய அருளை வழிபட்டார்கள். அந்த அருளை நாம் பெற வேண்டும் என்ற காரணத்திற்காக அந்த கல்லையும் செம்பையும் நம்ம வந்து கும்பிடும்படி செய்தார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே. அப்போ கல் செம்பில் அப்படி என்ன பண்ணி வச்சுருந்தாங்க நம்ம முன்னோர்கள், அதோடைய அடிப்படை தத்துவம் என்ன, அதில் இருக்கக்கூடிய ரகசியம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படின்னா கோயில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கருவறை. கருவறையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சாமி சிலை வந்து கல்லில் வந்து அமைச்சிருப்பாங்க. எப்பவுமே கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய க சாமி சிலை வந்து கல்லில் தான் இருக்க வேண்டும் என்பது ஒரு எழுதப்பட்ட நீதி விதி அப்படின்னு வந்து சொல்லலாம். பல கோடிக்கணக்கான செல்வங்களை குவித்து, பணங்களை குவித்து, வைடூரியம், தங்கம், வைரம் போன்றவைகளை கொடுத்து செய்யப்பட்ட கட்டப்பட்ட கோவிலில் கூட கருவறையில் இருக்கக்கூடிய அந்த சாமி சிலை வந்து கல்லில் தான் வந்து செஞ்சுருப்பாங்க. ஏன் கல்லில் செய்கிறாங்க அப்படின்னா கல் வந்து பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து வைக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அது அந்த பிரபஞ்ச சக்தியை வெளியிடக்கூடிய தன்மையிலும் இருக்கக்கூடிய பொருள். இன்னும் பஞ்சபூதத்தில் நிலத்தத்துவத்தையும் அது கொண்டுள்ளது. மேலும் பஞ்சபூதங்கள் அஞ்சும் அதில் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ பொதுவாக பார்த்துட்டோம் அப்படின்னா ஸ்தபதிகள். இப்போ ஸ்தபதிகள் என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலையை உருவாக்குவாங்க. அப்போ சிலையை உருவாக்கும் போது இரண்டு விதமான கல்லை வந்து இருக்கும். என்ன கல் இருக்குன்னா உயிருள்ள கல், உயிரற்ற கல் அப்படின்னு ரெண்டு விதமான கற்கள் இருக்கும். உயிருள்ள கல்லை தேர்ந்தெடுத்து அதில் தான் சிற்பம் வந்து செய்யணும் அப்படின்றது. அப்படி செஞ்சால் மட்டும்தான் அந்த சிற்பம் பல்லாண்டு காலம் நிலைத்து நிற்கும். ஏன்னா அந்த ஒரு சாமி சிலையை செஞ்சிட்டோன்னா அது அபிஷேகம் ஆராதனைகள் எல்லாம் செய்யும்போது தண்ணி விட்டு கழுவாங்க, இளநீரில் அபிஷேகம் பண்ணுவாங்க, பல்வேறு பொருட்களை அபிஷேகம் பண்ணும்போது அதில் சின்ன வீரல் விடக்கூடாது, உடையக்கூடாது என்ற காரணத்திற்காக உயிருள்ள கல்லில் செய்வாங்க. சரி, உயிருள்ள கல்லை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா வந்து கருங்காலி கட்டை, கருங்காலி கட்டையை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவில் வெட்டி எடுத்துப்பாங்க. அதை அந்த கல்லில் வந்து அடிப்பாங்க. அப்போ கல்லில் அடிக்கும் போது அதிலிருந்து ஒரு ஓசை, அதாவது நாதம் வரும். அந்த நாதத்தை வச்சு இது வந்து உயிருள்ள கல், உயிரற்ற கல் அப்படின்னு வந்து தெரிஞ்சுப்பாங்க. அப்படி உயிருள்ள கல், உயிரற்ற கல் தெரிஞ்ச பிறகு அதை வச்சு அந்த உயிருள்ள கல்லை வந்து சாமி சிலையை வந்து செதுக்கி அதை வந்து கருவறையில் வந்து வச்சிருவாங்க. இது மாதிரி உயிருள்ள கல்லை செஞ்சு நம்ம வந்து கருவறையில் வைக்கும் போது அதில் அபிஷேகங்கள், ஆராதனைகள் எத்தனை ஆண்டுகள் செஞ்சாலும் அந்த கல்லில் வீரலோ உடைச்சலோ ஏற்படாது. அது வந்து மக்களுக்கு வந்து நன்மை பயக்கும் விதத்தில் இருக்கும். இது மாதிரி உருவாக்கி வச்ச பிறகு அந்த சாமியில் வந்து பிராண பிரதிஷ்டைகள் எல்லாம் செஞ்சு அந்த கல்லை வந்து ஒரு கடவுளாக மாற்றிடுவாங்க. இதுதான் வந்து கருவறையில் இருக்கக்கூடியது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உற்சவமூர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கருவறையிலேயே ஒரு பக்கத்தில் வந்து அந்த உற்சவமூர்த்தி வச்சுருப்பாங்க. அதில் வந்து செம்பால் செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா செம்பு எப்பயும் சரி இப்பயும் சரி செம்பு வந்து மின்சாரத்தை கடத்தக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடிய ஒன்று அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரிசிட்டி வெளியில் வெளி இடத்துல இருந்துன்னு வந்து ஊருக்குள்ளே மக்களுக்கு வந்து உபயோகப்படும் நிலையில் வந்து இருக்கும். இப்போ நம்ம கருவறையில் வந்து கருவறையில் இருக்கக்கூடிய சாமிக்கு வந்து நம்ம என்னென்ன அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாம் செய்கிறோமோ அதே இதை உற்சவமூர்த்திக்கும் செய்வாங்க. அப்போ உற்சவமூர்த்தியும் அதே விதமான சக்தியோடு இருக்கும். அது என்ன பண்ணுவாங்க, வருடத்திற்கு ஒரு முறையோ அல்லது இரண்டு முறைகளோ அந்த உற்சவமூர்த்தியை எடுத்துகிட்டு ஊர் ஃபுல்லாக சுற்றுவாங்க. அப்போ ஊர் ஃபுல்லாக சுற்றும் போது கருவறையில் இருக்கக்கூடிய அந்த கடவுள் சக்தியானது அந்த வீதி தூரம் சென்று அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கின்ற காரணத்தால் தான் அந்த உற்சவமூர்த்தியை எடுத்துகிட்டு வந்து நம்ம ஊர்வலமாக தேரில் வச்சு இழுத்துட்டு போவாங்க. அதாவது வெளியில் இருக்கக்கூடிய மின்னாற்றல், அதாவது எலக்ட்ரிசிட்டியை ஊருக்கு கொண்டு வந்து மக்களுக்கு எப்படி பயன்படும் விதத்தில் செம்பு இருக்கிறதோ அதே மாதிரி கோயிலுக்குள் இருக்கக்கூடிய அந்த கடவுள் சக்தியை வந்து மக்களுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலையில் அந்த உற்சவமூர்த்தி செம்பு நிலையில் வடிவமைச்சு வச்சுருப்பாங்க. இதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து கல்லையும் செம்பையும் கடவுளாக வழிபட்டார்கள். அதாவது கல்லையும் செம்பையும் அதுக்குள் இருக்கக்கூடிய அருளாற்றலையும் வணங்கக்கூடிய நிலையில் அவர்கள் வந்து இருந்தார்கள். இது மாதிரி கல்லுக்கும் செம்புக்கும் உள்ளே அருளாற்றல் இருக்கிறது என்பதை மக்களுக்கு புரிய வைத்து அவர்களும் வழிபட வேண்டும் என்று வைத்தார்கள். அது மட்டுமல்ல, இதனுடைய உண்மையை புரிஞ்சு தான் வந்து நாயன்மார்கள், ஆழ்வார்கள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாருமே கல்லையும் செம்பையும் வணங்கினார்கள், கோயிலுக்கு சென்று வணங்கினார்கள், அதை கடவுளாக வழிபட்டார்கள். நிறைய பேர் கல்லில் எங்கே கடவுள் இருக்குது, செம்பில் எங்கே கடவுள் இருக்குது, கல் வந்து அது கல், கடவுள் கிடையாது, விக்ரம் என்று அப்படி சொல்கிறது வந்து அது வந்து தவறான ஒரு விஷயம். அது கடவுளையும் கடவுள் தன்மையும் கடவுளின் அருளாற்றையும் கடவுள் என்றால் யார் என்பதையும் கடவுள் என்றால் என்ன என்பதையும் புரியாதவர்கள் சொல்லும் ஒரு தவறான வார்த்தை அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கல்லையும் செம்பையும் நம்ம முன்னோர்கள் எதற்காக வழிபட்டார்கள் என்பதை வந்து நாம் தெள்ள தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.